ஐந்து கரத்தனை ஆன முகத்தனை இந்து நிறமுறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேன். திருப்பத்தூர் வட்டம் கண்டவராயன்பட்டி திவ்ய சேத்திரத்திலே அருளோடும் சக்தியோடும் கிணத்து மாகாளியம்மன் ஆலயம் முன்பாக கிணத்து கடவு காளி ஆலயம் கண்டவராயன்பட்டி வலம்புரி விநாயகர் ஆலயம் முன்பாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய இடைக்காட்டூர் சித்தரால் நிர்ணயிக்கப்பட்ட தண்டாயுதபாணி அற்புதமான முறையிலே நம்ம இடைக்காட்டூர் சித்தர், இடைக்காட்டூரிலே வாழ்ந்த ஒரு 18 சித்தர்களை ஒருவனார இடைக்காட்டூர் சித்தர் இங்கு கண்டவராயன்பட்டியிலே ஒரு பால தண்டாயுதபாணியை அற்புதமான ஒரு சிலையை நிறுவியிருக்கின்றார். ஆறிரு தடைந்தோள் வாழ்க, ஆறு முகன் வாழ்க, கூரிசை தன்மேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரலாம் வாழ்க வாழ்க என அற்புதமான இடைக்காட்டூர் சித்தரால் நிரூபிக்கப்பட்ட கண்டவராயன்பட்டி கிணத்துக்காளியம்மன் ஆலயம் முன்பாக இந்த பாலாயுத தண்டாயுதபாணி இடைக்காட்டூர் சித்தரால் நிறுவனம் செய்யப்பட்டது. தண்டாயுதபாணி வீரத்தின் விளைநிலமாக அனைத்து தெய்வ சக்தி ஒருங்கிணைந்து அருள்பாலிக்கின்ற வீரத்திருநாயகியாக கிணத்துக்காளி அம்மன் ஆலய தோற்றம் அற்புதமான இயற்கை சூழல் நிறைந்த வனத்திலே அம்பாள் குடிகொண்டு அருள்பாலிக்கின்றார். கண்டவராயன்பட்டி பெரிய சேத்திரத்திலே. இன்று பூரணமான பௌர்ணமி.
பௌர்ணமியை ஒட்டி இன்று பௌர்ணமி பூஜை, சிறப்பு அபிஷேக ஆராதனை, அன்னதானங்களோட அன்னையினுடைய தரிசனத்தை காண இருக்கிறோம். நம்முடைய குருநாதர் வினோபாஜியினுடைய தாயாருக்கு தாயாரின் குலதெய்வம். அற்புதமாக இந்த ஆலயத்திலே யாக வேள்விகள் நடத்தி அம்மனுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை சரியாக இரவு பௌர்ணமி இரவு 12 மணிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. அன்னதானம் சிறப்பாக கிராம மக்கள், கண்டவராயன்பட்டி கிராம மக்கள் அனைத்து பக்தர்களும் எழுந்தருளி அற்புதமாக இந்த அம்மனுக்கு பௌர்ணமி தோறும் விசேஷ அபிஷேக ஆராதனை, யாக வேள்விகள் நடத்தப்படுகிறது. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. வாங்க சாமி. எல்லாம் வல்ல கிணத்தடி காளியம்மன் கண்டவராயன்பட்டி மகா சக்தி பொருந்திய ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தவளை மாதிரம்புன் நிறத்தவளை அங்கையர்கண் பாசாம் குசம் கரும்பு அன்பு உள்ளும் கொண்ட முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒருபோது ஒரு தீங்கில்லையே. ஓம் சக்தி மகாசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி பிரம்மசக்தி ருத்ரசக்தி படைத்த சர்வலோக ஜன்னி திரிபுர சுந்தரி ஆயிரம் கண்ணுடைய நாயகி வெட்டுடைய காளி மடப்புறத்து மாகாளி என்று சொல்லக்கூடிய 51 சக்தி பீட சக்தியாக கிணத்தடி சின்னக்கருப்பர் சுவாமி அம்மன் சன்னதிக்கு முன்பாக இருக்கிறார். நம்முடைய அற்புதமான கிணத்தடி முனீஸ்வரர், சாம்பமுனி, நீலமேகமுனி என்று சொல்லக்கூடிய கிராம பரிவார தெய்வங்கள் விசேஷ அபிஷேக ஆராதனைக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற பொருள்கள். அற்புதமாக இரவு 12 மணிக்கு அம்மனுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அருள் பிரசாதம், அன்னதானம் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியும் கோணாத கோலு ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி செய்து பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழியாளும் அயிர்துயலும் மாயனது தங்கை ஆதிக்கடையூரின் வாழ்வே அமுதீச ஒரு பாதம் அகலாத சுகபாணி அருள்பாயின் அபிராமி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அகலாத மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று சொல்லக்கூடிய அளவிலே சக்தி பொருந்திய கண்டவராயன்பட்டியை நம் கிணத்தடி காளியம்மன் சக்தியோடும் அருள் சக்தியோடும் திகழ்கின்ற மகாசக்தி படைத்தவர் வினோபாஜியினுடைய தாயாரினுடைய குலதெய்வம். மாதந்தோறும் பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெற்று அபிஷேக ஆராதனை இரவு 12 மணிக்கு அபிஷேக ஆராதனை அன்னதானம். நம்முடைய செட்டிய கிராம மக்கள் நம்முடைய நகரத்தார்களுடைய கண்ட்ரோலிலே அவர் அனைவருடைய ஆசீர்வாதங்களோடும் அற்புதமாக இந்த பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறுகிறது. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க.